ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை டு தூத்துக்குடி போகிற பைபாஸ் ரோட்டில் தான் போயிட்டுருக்குறோம். எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படி கேட்குறீங்களா? எட்டயாபுரத்தில் இருக்கக்கூடிய ஆட்டுச்சந்தைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். இந்த தெப்பத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ரோடு போகுது. அதுக்கு பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி தான் எட்டயாபுரத்தில் இருக்கக்கூடிய ஆட்டுச்சந்தை நடந்துகிட்ருக்கு. வார வாரம் சனிக்கிழமை இந்த சந்தை நடைபெறுது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மதியானத்துலேருந்தே சந்தை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்குள்ளே போய் ஆடெல்லாம் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி பெரிய ஆர்ச் இருந்தது. நாங்கள் உள்ளே நுழையும் போதே நிறைய பேர் ஆடுகள்லாம் வாங்கிக்கிட்டு வெளியில் வந்துட்டு இருந்தாங்க. நிறைய வண்டிகள்லேருந்து ஆடுகள் வந்து இறக்கிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாட்டிலேருந்து ஏகப்பட்ட டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லா இடத்துலேருந்துமே இங்கே வந்து வாங்க வர்றாங்க ஆட்டுக்குட்டியை. அங்கே நிறைய பேர் விற்கவும் செய்கிறாங்க, வாங்கவும் செய்கிறாங்க. நிறைய ஆட்டுக்குட்டி இருந்துச்சு. இது வரைக்கும் இந்த அளவுக்கு வந்து நம்ம வேறு இடங்களில் பார்க்க முடியுமா அப்படின்னா சந்தேகம்தான். இந்த எட்டயபுரம் சந்தை தான் ஆட்டுச்சந்தைக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய ஆட்டுக்குட்டிகள் வந்து இருந்தது. இந்த ஆட்டுக்குட்டி பார்த்திங்கன்னா அங்கே விற்பனைக்கு வந்த ஒரு ஆட்டுக்குட்டி வந்து குட்டி போட்டிருக்கு. அதுதான் இந்த சின்ன ஆட்டுக்குட்டி. அப்போ தான் பிறந்திருக்கு பாருங்கள். அதுவும் விற்பனைக்கு தான் வச்சுருக்குறாங்க. நம்ம தேவைப்பட்டால் நம்ம வாங்கிக்கலாம். நிறைய ஆட்டுக்குட்டிகள் வந்து இருந்தது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மற்ற மாநிலங்களில் இருந்துமே அங்கே வந்து நிறைய பேர் ஆட்டுக்குட்டி வாங்க வர்றாங்க. வெள்ளிக்கிழமை மத்தியானத்துலேருந்து இந்த சந்தை நடக்க ஆரம்பிச்சிருது. சனிக்கிழமை காலையில் வரைக்கும் சந்தை நடக்கும்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த சந்தைக்கு போகும்போது உங்களுக்கு இதை விட டீட்டெயிலாக நல்லாவே உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இங்கே பாருங்கள், நிறைய ஆட்டுக்குட்டியை கையில் பிடிச்சிருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கு எது வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு, மினிமம் ரேட் ஆயிரம் ரூபாயிலிருந்து கூட ஆட்டுக்குட்டி அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து நல்லா பார்த்து வாங்க தெரியும் அப்படின்னா நிச்சயமாக இந்த சந்தை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஊர்கள்லேருந்து வந்திருந்தாங்க. வளர்க்குறதுக்கும் வாங்குறாங்க, வீட்டில் வளர்க்குறதுக்கும் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் கறிக்கு வேணும்னாலும் கறிக்கடைக்காரங்களும் வாங்குறாங்க. ஸோ நிறைய ஆட்டுக்குட்டி நிறைய வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. வீட்டில் வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எல்லாருக்குமே வரும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. ஒவ்வொருத்தவங்க வந்து அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக இடம் இருக்குது. சில பேருக்கு சில பேர் வந்து அப்படியே அந்த சந்தையில் ஒரு இடங்கள்ல அங்கங்கே நின்றுட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து ஒரு பட்டி மாதிரி அடைச்சி அதுக்குள்ளே ஆட்டுக்குட்டிகளை நிப்பாட்டி இருந்தாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஆட்டுக்குட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஆட்டுக்குட்டி வாங்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா எட்டயபுரம் சந்தை வந்து நிச்சயமாக ரைட் சாய்ஸாக இருக்கும். ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு தடவை போய் visit பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப கம்மியான ரேட் தான் சொன்னாங்க. ரொம்ப நல்லாவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டுக்குட்டி வந்து நம்மக்கிட்ட ரொம்ப நல்லாவே பழகும். நாயெல்லாம் நம்ம பழக்கிறோம் இல்லையா, ட்ரெயின் பண்ணுறோம்ல, அது மாதிரி ஆட்டுக்குட்டியும் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா பழகும். நீங்கள் ஒரு தடவை வளர்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதெல்லாம் விட மனசே வராது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆட்டுக்குட்டி வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து கட்டாயமாக இருக்கும். இங்கே வந்து நிறைய ஆட்டுக்குட்டி இருந்தது. பாருங்களேன் எவ்வளோ.
இந்த இந்த மாதிரி பட்டியலெல்லாம் நிறைய அடைச்சி வச்சுருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நம்ம இன்னும் கொஞ்சம் எலாப்ரேட்டாக இதை பற்றி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். Thank you for வாட்சிங்.